சங்கையானவர்களே, நாம் எல்லாம் ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்றிருக்கிறோம். ரமலானுடைய இறுதியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு அமலை கற்றுத்தந்தார்கள். அதுதான் சதக்கத்துல் ஃபித்ர். இதனுடைய நோக்கம் என்ன? ஹதீஸில் வருகிறது, ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத் அல் ஃபித்ர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத் அல் ஃபித்ர், சதக்கத்துல் ஃபித்ர் நிறைவேற்றுவதை கட்டாயமாக ஆக்கினார்கள். இதனுடைய நோக்கம் என்ன? துஅமத்துல் லில் மசாக்கீன், இது ஏழைகளுக்கு உணவாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல நோன்பாளியினுடைய நோன்பில் ஏற்பட்ட குறைகளுக்கு அது நிறைவு செய்வதாக இருக்கிறது என்று சொன்னார்கள். மன் அத்தாஹா கபுல சலா ஜகாத்துன் மக்பூலத்துன். நபி அவர்கள் சொன்னார்கள், யார் அந்த சதக்கத்துல் ஃபித்ராவுடைய தொகையை பெருநாள் தொழுகைக்கு வருவதற்கு முன்பாகவே நிறைவேற்றி விடுவாரோ அதுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஃபித்ரா தொகையாக இருந்து கொண்டிருக்கிறது. யார் அதை தொழுகைக்கு பிறகு நிறைவேற்றுவாரோ சதகத்தும் மின் சதகாத், அது சாதாரண தர்மமாகத்தான் இருக்கிறது என்று சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, ஜமாத்துல் உலமாவின் மூலம் ஒரு நபருக்கு ஜகாத்துல் ஃபித்ர் என்பது தொண்ணூறு ரூபாய் என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நமது வீட்டில் ஐந்து நபர்கள், பத்து நபர்கள், எத்தனை நபர்கள் இருக்கிறோமோ அதை கணக்கிட்டு நாம் தொழுகைக்கு வருவதற்கு முன்பாகவே அதை நிறைவேற்றி விடுவது சாலச் சிறந்ததாக இருக்கிறது. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்முடைய நோன்பிலும் நம்முடைய அமல்களிலும் உள்ள குறைகளை மன்னித்து ஏற்றுக்கொள்வானாக.